வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். கபோது சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகின. இலங்கைக்கு சர்வதேசத்தில் இருந்து மற்றுமொரு பாராட்டு. விபத்தில் சின்னஞ்சிறு பாலகன் பலி, மன்னாரில் சோகம். அயல் நாட்டையும் விட்டு வைக்காத இற்றம். இனி விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதார பத்திர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் இன்று வெளியாகியுள்ளன. பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளங்களில் பிரவேசித்து பரீட்சை முடிவுகளை பார்வையிட முடியும். நாட்டின் பிரஜைகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதில் அரசாங்கமும் ஜனாதிபதியும் தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளதாக கேட்ஸ் நிறுவனத்தின் உலகளாவிய அபிவிருத்தி பிரிவின் தலைவர் கிறிஸ் எலியாஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடைபெற்று வரும் புதிய மாற்றத்தையும் அவர் பாராட்டினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் கேட்ஸ் நிறுவனத்தின் உலகளாவிய அபிவிருத்தி பிரிவின் தலைவர் கிறிஸ் எலியாஸ் தலைமையிலான கேட்ஸ் நிதியத்தின் உயர்மட்ட குழுவுக்கும் இடையேயான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. கால்நடை வளர்ப்பு மற்றும் பால் உற்பத்தி போன்ற துறைகளை உள்ளடக்கிய ஒரு விரிவான சமூக பொருளாதார அபிவிருத்தி நிகழ்ச்சி நிரலுக்கு முழு ஆதரவளிப்பதாக கேட்ஸ் நிதியத்தின் பிரதிநிதிகள் உறுதியளித்தனர். டிஜிட்டல் பொருளாதாரத்திற்கான இலங்கையின் மூலோபாய திட்டத்தை ஆதரிப்பதாக கூறிய கேட்ஸ் நிதியத்தின் பிரதிநிதிகள் இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கவும் வளர்க்கவும் விவசாயத்துறையின் டிஜிட்டல் மாற்றத்திற்கு அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் கூறினார். மன்னார் நானாட்டான் பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் 4 வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்தார். நானாட்டான் நறுவிலிக்குளம் பகுதியில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இதன்போது மேலும் மூவர் காயமடைந்த நிலையில் மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நானாட்டான் பிரதான வீதியில் தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகியோர் ஊந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த போது எதிர்த்திசையில் பயணித்த கெப் வாகனம் மோதி விபத்து நேர்ந்துள்ளது. இந்த நிலையில் கெப் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக முருங்கன் காவல்துறையினர் தெரிவித்தனர். இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 35% பரஸ்பர தீர்வை வரியை விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இந்த வரி விதிப்பு அமலுக்கு வருகிறது. கனடா பிரதமருக்கு ட்ரம்ப் அனுப்பிய கடிதத்தில் இந்த விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.